ஏய், என்ன ஓவரா பேசுகிற ராஸ்கல். தேவி இங்கே நல்லா சந்தோஷமாக தான் இருக்கா. அவ சந்தோஷமாக இருக்கிறத நினச்சி தான் என் அண்ணனும் நிம்மதியாக இருக்கான். இதே மாதிரி பேசிகிட்டு இருந்த அவள் வாழ்க்கையும் நாசம் பண்ணிடுவேன். அவள் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சால் அண்ணனுக்கு என்ன ஆகும்னு உனக்கு தெரியுது இல்லை? அண்ணன் உயிர் இப்போ உன் கையில், அதை மறந்துடாத.
நீ பண்ண வேலையை ஃபர்ஸ்ட் ராஜேஷ் கிட்ட இல்லை சித்தி கிட்ட சொன்னா போதும், அவன் அடிச்சே கொண்டு வருவான், சித்தி உனக்கு சமாதி கட்டிடுவாங்க.
ஜோக் ஆஃப் the year இதான்டா. அவங்ககிட்ட சொன்னால் மட்டும் என்ன பெருசாக ஆகிடும். உன்னை விட அவங்க ரெண்டு பேரும் அப்பம் மேலே பாசத்தை அப்படியே கொட்டி புழியறவங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, ஏன் மௌன சாமியாராக ஆயிடுவாங்க. எதுக்கும் வாயே திறக்க மாட்டாங்க.
மாத்திரை எங்க போச்சு? சரி.
பாரதி,
ம்,
சந்தோஷ்கா பால் கொண்டு போற?
ஆமா அத்தை.
அவன் இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டான்ல.
ம், ஆமா,
அவன் பாவம்டா. அவன் மனசுக்குள்ள என்ன பிரச்சனையோ என்னவோ. இப்ப போய் நீ எதுவும் அவனை திட்டிடாத.
எல்லாம் தெரியும் அத்தை.
எல்லாம் தெரியுமா? என்ன தெரியும்?
பொண்ணுங்களோட அவஸ்தை என்ன ஆம்பளைங்களுக்கு எங்க புரிய போகுது? என்ன சொல்றோங்கிறத காதலே போட்டுக்கிறது இல்ல, கோவம் மட்டும் வந்துரும்.
புரியலையே பாரதி.
குழந்தை வேணும்னா அது உடனடியா பிறந்துருமா? எனக்கு மட்டும் என்ன வேணானா இருக்கு? அதுக்கு மனசு உடம்பெல்லாம் ஒத்துழைக்கணும்ல. சும்மா கோவப்பட்டா முடியுமா?
என்னமோ கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கு, ஆனா புரியல.
இன்னிலிருந்து சரியா போயிடும். கோவப்பட மாட்டாரு. விடுங்க அத்தை.
ஓ அப்படியா? சரி சரி, எனக்கு சீக்கிரமா ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்துரு, சரியா? பாரதி, என்ன மாத்திரை அது?
தூக்க மாத்திரை அத்தை.
சந்தோஷ்கா?
ம், ஆமா அத்தை. அவர் சமீபமா தினமும் தூக்க மாத்திரை போட்டு தூங்கியே பழகிட்டாரு. அதுல இருந்து அவரை வெளியே கொண்டு வரணும். அதுக்காக தான்.
என்ன சொல்ற பாரதி? தூக்க மாத்திரையில இருந்து வெளியில கொண்டு வரணும்னு சொல்ற, ஆனா இப்ப நீயே தூக்க மாத்திரை கலந்து குடுக்கற?
அத்தை, தூக்கங்கிறது உடம்பு சம்பந்தப்பட்டது இல்ல, மனசு சம்பந்தப்பட்டது. நமக்கு தூக்கம் வரமாட்டேங்குதுன்னு ஒருத்தர் நினைச்சிட்டா அவ்வளவுதான், அவங்களுக்கு தூக்கம் வரவே வராது. அதுலயும் மாத்திரை போட்டு தூங்கி பழகுனவங்களுக்கு மாத்திரை போடலைன்னா நமக்கு தூக்கமே வராதுங்கிற ஒரு நம்பிக்கையே வந்துரும். உடம்பு தூங்க ரெடியானாலும் மனசு தூங்க விடாது. சந்தோஷ் கிட்ட மாத்திரை போடாம தூங்குங்கன்னு சொன்னாலும் நிச்சயமா அவரால கேட்க முடியாது. ஏன்னா பழகிட்டாரு. நான் இந்த பாலை கொடுத்து தூக்க மாத்திரை வேண்டாம், நீங்க படுத்து தூங்க முயற்சி பண்ணுங்க, தூக்கம் வரலைன்னா நான் மாத்திரை தரேன்னு சொல்ல போறேன். நிச்சயமா அவரும் தூங்கிடுவாரு. அட, நம்மளால மாத்திரை இல்லாமலேயே நல்லா தூங்க முடியும்னு அவர் நினைச்சிட்டாருன்னா அவரால நிம்மதியா தூங்க முடியும். அதனாலதான் அவருக்கு தெரியாமலேயே இங்கிருந்தே மாத்திரையை கலக்கி எடுத்துட்டு போறேன்.
என் தங்கம், நீ இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நான் நிம்மதியா தூங்குவேன். சரி சரி, போ, போய் குடு.
ம்.
என்னாச்சு சாருக்கு? என்ன மூடு மாறலையா? கோமாவே இருக்கீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாரி.
என்ன இது சாரி எல்லாம் சொல்லிக்கிட்ட?
இல்லை, அந்த ஆள் மூஞ்ச பார்த்தோன்னே இரிட்டேட் ஆகிட்டேன். அதான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. இடியட், அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, அவன் like a bloody monkey showing reactions. சைகை காமிச்சிட்ருக்கிறான். வந்த கோத்தில் அப்படியே அரைஞ்சு பல்ல கழட்டிருக்கணும்.
யாரும் கவனிக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா நான் அதை கவனிச்சேன்.
இல்லை, அந்த டென்ஷனில் தான் வந்துட்டு கோவப்படுற மாதிரி. சாரி எனிவே.
நான் ஒன்னும் கோச்சிக்கலையே. உங்க கோவம் என் மேல இல்லைன்னு எனக்கு தான் நல்லா தெரியுமே.
எத்தனை நாள் தான் அப்படி நடிக்க முடியும்னு தெரியல. Not able to control myself. இல்லை, அப்பா பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அவருக்கு தெரியாமல் என்கிட்ட அவர் செத்து ஒரு ஆக்ஷன் காட்டுறான். பிளட்டி.
கமான் சந்தோஷ், அவரை நீங்க இப்படி இமோஷனல் ஆகிறது தான் விரும்புறாரு. கோவப்பட்டாதான் உங்களால எதையுமே யோசிக்க முடியாதா. உங்களை கோவப்படுத்தி முட்டாளாவே வச்சிருக்கதான் அவர் விரும்புறாரு. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டப்போ அவர் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஆனா யோசிச்சு பாருங்க, நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியாமலேயே அவர் பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. உண்மையிலேயே நாம தான் அவரை முட்டாளாக்கிட்டு இருக்கோம்.
ஜெயிக்கணும், அவனை ஜெயிச்சே ஆகணும்.
ஜெயிக்க தான் போறோம். மாமா மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகட்டும். அவரை கொஞ்சம் கொஞ்சமா இந்த நியூஸ்க்கு தயார் பண்ணுவோம். அவரோட மனசும் உடம்பும் சின்ன மாமாவோட துரோகத்தை கேட்கறதுக்கு தயாராகட்டும். அதுக்கப்புறமா வச்சுக்குவோம்.
மனசே ஆற மாட்டேங்குது. எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கான். அந்த சகுந்தலா வீட்டுக்குள்ளே வர வச்சு உனக்கும் எனக்கும் சண்டையை உண்டாக்கி அப்பாவோட நிம்மதியை கெடுத்து ரொம்ப பண்ணிட்டான். அந்த ஆளை பற்றி நினச்சா அப்படியே ரத்தம் கொதிக்குது.
அதை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தா ரத்தம் கொதிக்க தான் செய்யும். நல்ல விஷயங்களை நினைச்சுக்கங்க, நல்ல பாடலை கேளுங்க, படுத்து தூங்குங்க. அவர் அப்புறமா பாத்துக்குவோம்.
சரி, அந்த கபோர்டில் ஸ்லீப்பிங் பில்ஸ் வச்சிருந்தேனே பார்த்தியா?
அது எதுக்கு இப்போ?
தூக்கம் வர மாட்டேங்குது. கண்ணை மூணாலே அந்த ஆள் தான் வந்து நிற்கிறான். மாத்திரை போட்டு தான் கொஞ்சம் தூக்கம் வரும், அதுக்கு தான் கேட்குறேன்.
அது அப்போ. இன்னைக்குதான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, மனசு லேசா இருக்கும். படுங்க, தூக்கம் தன்னால வரும்.
ட்ரை பண்ணிட்டேன், தூக்கம் வர மாட்டேங்குது.
அப்போ ஒண்ணு பண்ணுவோம், நான் உங்க பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க தூங்க முயற்சி பண்ணுங்க. அப்பவும் தூக்கம் வரலைன்னா நானே மாத்திரை தரேன்.
ஏய், அப்போ நீ தானே மாத்திரையை ஒழிச்சு வச்சிருக்கிற.
ஆமா, என் புருஷனுக்கு தேவையில்லாத எதுவுமே இந்த ரூம்ல இருக்க வேண்டாம். சின்ன மாமாவோட ஞாபகத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். என்னங்க இந்த பாலை குடிங்க.
ம், படுங்க. ம், கண்ணை மூடிக்கிட்டே பேசணும். கண்ணை திறந்தா உததான் வாங்குவீங்க.
ஓகே, அது எல்லா விஷயமும் தெரிஞ்சும் எப்படி நீ சிரிச்சிட்டே இருக்கிற?
ம், வெளியே தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் சந்தோஷ். உள்ள எரியுது. இது என்னோட குடும்பம். இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக ஒருத்தர் இவ்ளோ வேலைகளை பார்த்திருக்காருன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கேன் சந்தோஷ். ஆனா ஒரே ஒரு செகண்ட் கோவத்தை முகத்துல காட்டிட்டா கூட எல்லா காரியமும் கெட்டு போயிடும். அவரை மாதிரியே தந்திரமாதான் அவரை பிடிக்கணும். அவரு குள்ள நரித்தனத்திலேயே ஊர்னவர். அவரை விட பெருசா நம்மளால நடிக்க முடியாது. ஆனா அவரால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்மளால நடிக்க முடியும். நடிச்சுதான் ஆகணும். ஜெயிக்கிறோம் சந்தோஷ், விடமாட்டேன். அவர் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாத. நீங்க நிம்மதியா தூங்.
சொல்லு சவுந்தலா, எங்க இருக்க, எப்படி இருக்க?
நடராஜன் சார், எனக்கு எல்லா உதவியும் பண்ணது நீங்க தானே, யாருக்கும் தெரிஞ்சிடலையே.
ஹேய், சுப்பீடு மாதிரி கேட்குறிய. அப்படி யாருக்கா தெரிய விட்டுருவானா அந்த நட்ராஜன்? ஓ, உனக்கு அந்த விஷயம் தெரியாதுல்ல? வீட்டில் சந்தோஷ் காலில் ஊந்து நான் நடித்த நடிப்பு இருக்க, அந்த நடிப்பை உண்மை நம்பி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அழுதுட்டாங்க பாவம். என்ன ஒன்று, நீயும் நாயுடுவும் போலீஸ் ஸ்டேஷனில் நடிச்சீங்க தெரியுமா என் ஃபேமிலி முன்னால். அந்த நடிப்பெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நடிப்பு என் நடிப்பு. போ போ, உங்க அப்பாட்ட போய் சொல்லு. சொன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல? என்ன நடக்கும்னு தெரியும்ல?
எந்த ஷாக்கான நியூஸும் ஒருபோதும், நல்லா கவனிச்சுக்குங்க, ஒருபோதும் அவருக்கு ஷாக்கான எந்த செய்தியும் சொல்லவே கூடாது. இதுக்கு மேல நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏங்க, ஜெக்கு நிறைய தண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கேன். நடுராத்திரில எந்திரிச்சு சின்ன குழந்தைங்க மாதிரி தண்ணி தண்ணின்னு டார்ச்சர் பண்ணீங்க பாத்துக்கோங்க.
என்னடி நீ புருஷனுக்கு தண்ணி கொடுக்கறது கூட இப்படி சலிச்சுக்கிற?
பெரிய புருஷன். அந்த ஒரே காரணத்துக்காக தான் நீங்க எது செஞ்சாலும் சகிச்சுட்டு போறேன். சும்மா வம்பு வளர்க்காம வாயை மூடிட்டு படுத்து தூங்குங்க. எனக்கு தூக்க தூக்கமா வருது. காலையில எந்திரிச்சா தலைக்கு மேல வேலை இருக்கு. உங்களுக்கு என்ன, விடிய விடிய தூங்கிட்டு இருப்பீங்க.
சிவகாமி, நீயும் மருமகளும் ரொம்ப அந்யோன்யமா பேசியிருந்தீங்களே, அப்படி என்ன பேசுனீங்க? ஏய், ஒன்று தானே கேட்குறேன் சிவகாமி, இப்போ தானே படுத்த, அதுக்குள்ளே தூங்கிட்டியா நீ? நடிக்கிற.
ஷோ, பேசாம படுங்கன்னா கேட்கவே மாட்டீங்களா? பொம்பளைங்களுக்குள்ள பேசுறதுக்கு 1000 விஷயம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
அது இல்லைப்பா, பாரதியும் சந்தோஷம் சண்டை போடுறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே சண்டை போடுறாங்க?
ஐயோ கடவுளே, அது தெரிஞ்சுட்டு நீங்க என்னங்க பண்ண போறீங்க? பேசாம படுக்கிறீங்களா?
நானும் இந்த வீட்டில் ஒருத்தன் தானே, நான் தெரிஞ்சுக்கிட்டா தப்பா? செல்லல, என் பட்டுக்குட்டியில் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லலானே. அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே சண்டை போடுறாங்களா, இல்லை நம்மள மாதிரி லுலுவா கட்டிக்கு சண்டை போடுறாங்களா?
சும்மா நடிப்புக்காக தான் சண்டை போட்டாங்க. இப்ப என்ன?
நடிச்சாங்களா? என்னடி சொல்ற?
சும்மா படுக்க மாட்டீங்களா? இப்ப எதுக்காக இவ்ளோ ஷாக் ஆகுறீங்க? எல்லா சண்டையும் உட்காந்து சினிமா பாக்குற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தீங்க. இப்ப வந்து உண்மையிலேயே சண்டை போடுறாங்களா இல்ல நடிக்கிறாங்களான்னு கேட்டா என்ன சொல்றது?
அதானே பார்த்தேன், தேவையில்லாம மிரட்டிட்டியே, நான் பயந்தே போயிட்டேன். முட்டாள் முட்டாள்.
சிவகாமி, சிவகாமி, நீயும் மருமகளும் கூடி கூடி பேசுனீங்களே, அது சந்தோஷம் அது மாதிரி நடந்துக்கிட்டான்னு பாரதி ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாளா? ஏய், தூங்கிட்டியா?
ஐயோ, தூங்கணும்னு சொன்னா விட மாட்டீங்களா? பேசாம தூங்குங்களேங்க.
ஏய், சந்தோஷ் மேல இருக்கிற ஒரு பிரியத்தில் தானே கேட்குறேன். நீ அந்த பக்கம் திரும்பி படுத்துட்டு முதுகு காட்டிட்டு தூங்குறேன்னு சொன்னா என்ன சிவகாமி இது?
இந்த பக்கம் திரும்பி படுத்தாலே நாத்தம் தாங்கல, இதுல அந்த பக்கம் வேற திரும்பி படுக்கணுமா?
ஏய் முட்டாள், இதுதான் சொல்லுவாங்க கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு. அது வந்து நாத்தம் கிடையாது, வாசனை வாசனை.
இதுல எனக்கு கழுத பட்டம் வேற.
ஏய், நீ சும்மா அந்த பேச்சு மாத்திர வேலைலாம் வேணாம். இப்போ எனக்கு உண்மையை சொல்லு. சந்தோஷ் ஏதாவது பாரதி கிட்ட சொன்னான்னா, சந்தோஷ் என்ன சொன்னான்றத பாரதி வந்து உங்ககிட்ட சொன்னாளா?
எல்லாம் தான் தெரியும்னு சொன்னா.
எல்லாம் தெரியுமா? தெரிஞ்சு போச்சா? என்னடி சொல்ற?
உங்களுக்கு என்னங்க ஆச்சு இன்னைக்கு? எதுக்கு இப்படி எந்திரிச்சு எந்திரிச்சு படுத்துட்டு இருக்கீங்க?
ஏய், நான் எந்திரிச்சு எந்திரிச்சு படுப்பேன், படுத்துட்டு படுத்துட்டு எந்திரிப்பேன். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். தேவையில்லாம என் வயிற்றுல புளிய கரைக்காத சொல்லு.
என்ன சொல்லணும்?
சந்தோஷ் பாரதி கிட்ட என்ன சொன்னான் அது சொல்லு.
சொன்னா சொன்னா சொரைக்காய்க்கு உப்பு இல்லைன்னு.
எல்லாம் தெரியும் சொன்னா அப்படின்னா?
அட, அதை விடவே மாட்டீங்களாங்க? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ ஒரு கோபம், தோட்டுக்காம முட்டிக்காம இருந்திருக்காங்க. எல்லாம் அந்த கோபம்தான். இப்போ அதெல்லாம் சரியா போச்சு. கூடிய சீக்கிரம் நம்ம பாரதி நமக்கு ஒரு பேரனை பெத்து கொடுக்க போறா. அதை கொஞ்சிறதுக்கும் மூத்திரத்தை துடைக்கிறதுக்கும் தயாராயிருங்க.
ஓ ஐயோ, முட்டாள் முட்டாள். நான் என்ன சொல்கிறேன், இவன் என்ன சொல்கிறா, ஒன்றுமே புரியவே இல்லை. சந்தோஷ் பாரதி கிட்ட என்ன சொன்னான் அதை சொல்லு முட்டாள்.
இத பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் என்ன முட்டாள் முட்டாள் சொல்லிட்டு இருந்தீங்க. எனக்கு கெட்ட கோவம் வரும் சொல்லிட்டேன். நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் என்ன முட்டாள் முட்டாள் சொல்லிட்டு இருக்கீங்க. யார் முட்டாளு? நானா முட்டாளு? நீங்க தான் முட்டாளு. அதுவும் சாதாரண முட்டாள் இல்ல, குடிகார முட்டாளு.
ஏய், இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இவ்வளோ கோச்சிக்கிற? நீ என் செல்ல முட்டாள் தானே, அதான் உன்னை முட்டாள்னு சொன்னேன்.
அதான் சொன்னலங்க, நமக்கு பேரப்புள்ள பொறக்க போகுது.
ம்.
இதுக்கு மேல என்ன தெரிஞ்சுக்கணும்னு என்ன முட்டாள் முட்டாள்னு சொல்றீங்க?
ஐயோ, நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன சொல்கிறேன்னு இன்னும் லிங்கே ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது.
என்னங்க இது, நீங்க கேக்குறது நான் சொல்றதுன்னு அரசல் புரசலா சொன்னா புரியாதா? ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நாளா அப்படி இப்படி இருந்திருக்கு. இப்போ அதெல்லாம் சரியா போச்சு. போதுமா?
அப்படி இப்படின்னா
போங்கங்க. என்னங்க நீங்க, 4 கழுத வயசாச்சு, இன்னும் கூட இதெல்லாம் புரியலையா? வாயை மூடிட்டு பாடுங்க. வயசான காலத்துல மண்டைய மூளைய மழுங்கி போச்சு.
இவ எதுக்கு வைக்கப்பட்டா ஒன்றுமே புரியலையே. அப்போ சந்தோஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே?
இருக்கு பிரச்சனையே நீங்க தான்.
பிரச்சனையே நான் தானா? என்னடி சொல்கிற?
இப்படி தூங்க விடாம தொண தொண அறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்க தான் பிரச்சனை. பேசாம உயிரை வாங்காம படுங்க.
ஓஹோ, நீ இந்த பிரச்சனையை சொல்கிறியா? நான் அந்த பிரச்சனையை சொல்கிறியோன்னு நினச்சிட்டேன் நான்.
என்னது அந்த பிரச்சனையா? அப்படின்னா?
அது ஒன்றும் இல்லை, டைம் நிறையாச்சு, உனக்கு காலைல நிறைய வேலை இருக்கு, நீ நல்லா தூங்கு. Good night.
எங்க எதுக்கு அந்த பிரச்சனைன்னு சொன்னீங்க? அப்படின்னா வேற ஏதும் பிரச்சனை இருக்கா? ஏங்க சொல்லுங்க. ஏங்க ஏங்க? ச்சே, குடிகார மனுஷன், எதையாவது உளறி வைக்க வேண்டியது, கடைசியில் நம்ம உயிர் எடுக்க வேண்டியது.
அப்போது சந்தோஷ் பாரதிக்கிட்ட எதையுமே சொல்லலை. ஸோ நம்ம ஆடு நம்ம கைப்பிடியிலே தான் இருக்குது. மிஸ்டர் நட்ராஜ், நடத்துகிற உன் ராஜாங்கத்தை.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.